குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. என் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். ஒரு அற்புதமான கோவில் நமக்கு பக்கத்திலேயே இருக்கு. இவ்வளவு நாள் விஷயம் தெரியாம இருக்கேன். இத்தனைக்கும் நான் குடியிருக்கிறது எங்கன்னா அந்த கோவிலுக்கு பக்கத்திலேயே தான் இருக்கேன். என் அட்ரஸ் என்னன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? 52/66 பாஷா தெரு, நுங்கம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன், இதெல்லாம் சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த கோவில் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இப்படி ஒரு அபூர்வ அதிசய கோவில் இருக்குன்னு இன்னைக்கு தான் நானே புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ ஒன்று நல்லா புரிஞ்சுங்க, இன்னும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள இன்னும் நம்ம புரிஞ்சிக்கல அப்படின்னு தான் அர்த்தம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சில கோவில்களில் வந்து சித்திரை மாதம் 1ஆம் தேதி வந்து மூல கருவறையில் சூரியனே வந்து வழிபடுவார், சூரிய ஒளிப்படும். மாசி மாசத்துல தான் அந்த கோவிலில் வரும், பங்குனி மாசத்துல வரும் அப்படின்னு அந்த 12 மாதங்கள்ல ஒவ்வொரு கோவில்லையும் ஒவ்வொரு நாட்கள்ல சூரியன் வந்து வழிபடுறதா அந்த கோவில் அமைக்கப்பட்டு இருக்கும். அந்த அமைப்பு அப்படி இருக்கும். அவ்வளவு அதிசயங்களும் அற்புதங்களும் அந்த கோவில்ல இருக்கும். ஏன்னா சூரியனே வந்து வழிபடுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அபூர்வம். சூரியனுடைய கதிர்கள் வந்து சுவாமியினுடைய முகத்துல இருந்து ஆரம்பிச்சு உடல்ல பட்டு கீழே பாதத்துல பட்டு அப்படியே இந்த உலகம் முழுவதும் அந்த கதிர்கள் வியாபிக்கும் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். அப்ப சுவாமி மேல பட்ட அந்த கதிர்கள் நம்ம மேல படும்போது அந்த நாள் மிக அற்புதமான அதிசயமான அற்புதமான நாள் அப்படின்னு நம்ம கொண்டாடி இருக்கோம். ஆனா 365 நாளும் ஒரு வருஷம் முழுவதும் சூரியனே சென்னைக்குள்ள வந்தா இந்த கோவில்ல அந்த அம்மா மீது பட்டுதான் இந்த தமிழ்நாடு முழுவதுமே சூரிய ஒளி படுகிறது அப்படிங்கிற அந்த அதிசய கோவில் எங்க இருக்குங்க? அதுவும் எங்க வீட்டு பக்கத்திலேயே இருக்கு, சிட்டிக்குள்ள இருக்கு. நுங்கம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல என் வீடு இருக்குன்னு சொன்னனே ஒழிய, நுங்கம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்திலேயே சூளைமேடு ஹைரோட்ல கங்கை அம்மன் கோவில் அப்படின்னு இருக்கு. அந்த கோவில்ல தினம் தினம் காலையில சூரியனே வந்து வழிபடுகிறார். 365 நாளும் ஒரு வருடம் முழுவதுமே சூரியனே வழிபட்டு அந்த நாளை சூரியன் ஆரம்பிக்கிறார். சூரியனே வந்து கங்கை அம்மனை வழிபடக்கூடிய அற்புதமான திருத்தலம் சூளைமேடு, அந்த ஹைரோட்ல இருக்கிற ஒரு கோவில். அப்படிப்பட்ட கோவிலை நான் இன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கினேன். இதையெல்லாம் இந்த உலகத்துல நான் எடுத்துட்டு வந்து வைக்கணும். நீங்களும் 365 நாளும் சார் ஏதோ ஒரு நாள் ஒரு மாசத்துல வருது சார் அப்படின்னு அங்க போய் ஜனங்கள்லாம் கூடி இருக்கிறத விட ஒவ்வொரு நாளும் சூரியனே வந்து கங்கை அம்மனுடைய முகத்துல பட்டு, உடல்ல பட்டு, பாதத்துல பட்டு இந்த உலகம் முழுவதும் தன்னுடைய கதிரை கொடுக்கிறான் அப்படின்னா முதல் சூரிய ஒளி படும் இடம் சூளைமேடு கங்கை அம்மன் திருக்கோவில்.
நான் சொல்றதுக்கு ப்ரூஃப் வேணுமா? நீங்களே வந்து பாருங்க. ஒவ்வொரு நாளும் சூரிய வழிபாடு முடிந்த பின்புதான் அந்த நாளே தொடங்குது அப்படின்னா நீங்க பார்க்க வேண்டாமா? குடும்பத்தோடு வாருங்கள். உங்க நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் இந்த அதிசயத்தை சொல்லி அந்த கோவில்களுக்கு இன்னைக்கு தான் போகணும், இப்பவே போகணும், தாராளமா போயிட்டு வாங்க. என்ன சூரிய உதயம் அப்ப இருங்க, 7 மணி 7:30 மணி வரைக்கும் நிச்சயமாக அந்த ஒளி படும். அதை நீங்கள் எல்லாம் பார்க்கலாம் சொல்லி நான் அனுபவித்த அந்த ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் சூரிய ஒளியையும் சூரிய கதிர்களையும் குருவையும் இங்கே தாயையும் நாம அனுபவிக்கலாம். அவர்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்கலாம். அது என்ன பலனை தரும்? உடல் ஆரோக்கியத்தை தரும், மன நிம்மதியை தரும், கிரக தோஷங்களை போக்கும், ஏழரை சனி, அஷ்டம சனி, ராகு திசையினுடைய தாக்கங்கள், மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் தரும். இதையெல்லாம் பெரியவங்க நமக்கு எப்படியெல்லாம் பார்த்து பார்த்து வச்சிருக்காங்க. பக்கத்திலேயே கொட்டி கிடக்குது, கொள்வாரில்லை அப்படின்னு இன்னைக்குதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆகவே நீங்கள் எல்லாம் இதை அனுபவிக்கணும், சந்தோஷமாக வாழணும்னு சொல்லி மறுபடியும் உங்களை அபூர்வமான திருத்தலத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். சர்வே ஜனா சுகினோ பவந்து.